ஹாய் ஹலோ அன்பு நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல எதை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழக அரசு போக்குவரத்து கழகத்துல வந்திருக்க சில முக்கியமான தகவல்களை பற்றி இந்த வீடியோல நம்ம பார்க்கலாங்க. டிஎன்எஸ்டிசியில இனி வரும் காலங்களில் போக்குவரத்து கழகத்துல டிரைவர் கம் கண்டக்டர் பதவிகளை அதிக அளவில் எடுக்கிறாங்க. So driver cum conductor vacancies வந்து பார்த்தீங்கன்னா டிஎன்எஸ்டிசில மாற்றி அமைக்கலாம் அப்படின்ட்டு நிறைய பேர் கோரிக்கை வச்சிருக்காங்க. ஸோ கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா டிரைவர் டிடிசி முறையில இந்த பணியிடங்களை அதிக அளவு எடுக்கலாமா அப்படின்ட்டு சில முடிவுகள் வந்திருக்கு. இது குறித்து இந்த வீடியோ நம்ம உங்களுக்கு சொல்ல இருக்கேன். டிரைவர் கம் கண்டக்டருடைய தேர்வு தேதி எப்போ நடக்கும், ஹால் டிக்கெட் எப்போ வெளியிட போறாங்கன்ற குறித்து இந்த வீடியோல முக்கியமாக சொல்லியிருக்கேன். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க, என்னன்றது உங்களுக்கு தெரியுங்க. தமிழக அரசு போக்குவரத்து கழகத்தில் டிரைவர் கம் கண்டக்டர் இந்த பணியிடங்களை புதிதாக இந்த ஆண்டு சேர்க்கப்பட்டிருக்குங்க. ஸோ இந்த இந்த பதிமூணு ஆண்டுகளுக்கு பிறகு இந்த டிரைவர் கம் கண்டக்டர் பதிவு பணியிடங்களை வந்து பார்த்தீங்கன்னா ஏன் சேர்த்தோம் அப்படின்ட்டு போக்குவரத்து அதிகாரிகள் சில கூறுறாங்க. நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தடவை ஒரு ஒரு ஷிஃப்ட்டுக்கு ஒரு இடத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா டிரைவர் கம் கண்டக்டர் எடுக்கிறதுனால அவரே வந்து பார்த்தீங்கன்னா டிரைவராக செயல்படுவார். அவர் ஒருவேளை அவருக்கு கண்டக்டர் இல்லாத டைம்ல அவரே கண்டக்டராகவும் செயல்படுவார். இதனால வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு பதவிகள் இருக்கிறதுனால எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த டியூட்டி அலோகேஷன்ல நிறைய பிரச்சனை சால்வ் ஆகுதுங்க அப்படின்றத அவங்க குறிப்பிட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த முறைகளால பத்தாண்டு இருபது வருஷம் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறவங்க அவங்களுடைய வாய்ப்பு இழக்கிறாங்க அப்படின்னு கோர்ட்ல கேசஸ் எல்லாமே போயிட்டு இருக்கு. ஸோ விரைவில் வந்து பார்த்தீங்கன்னா டிடிசி முறையை நீக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குங்க. ஸோ டிடிசி உடைய தேர்வு தேதிகள் வந்து பார்த்தீங்கன்னா எப்போ நடத்துவாங்க அப்படின்றத எதிர்பார்க்கப்படுகிறது. ஸோ மே இருபத்தி ஐந்துல இருந்து முப் மே முப்பதுக்குள்ளார தேர்வுகள் நடக்கும்ன்றது எதிர்பார்க்கப்படுகிறதுங்க. ஹால் டிக்கெட் வந்து பார்த்தீங்கன்னா மே மாதம் பத்தாம் தேதியிலிருந்து பதினைஞ்சுக்குள்ள வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறதுங்க. டிஎன்எஸ் சம்பந்தமான செய்திகள் அனைத்தும் உடனுக்குடன் பெற நம்முடைய சேனலோட இணைந்திருங்கள். மீண்டும் ஒரு நல்ல தகவலோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.